காலையில எந்திரிச்சோன்னா எனக்கு இந்த பக்கம்லாம் ரொம்ப வலிக்குது, கண்ணெல்லாம் ரொம்ப இறுகுற மாதிரி இருக்கு, அது மட்டும் இல்லாம என் பல்லெல்லாம் தேயுது, என்னன்னே தெரியல, மார்னிங் எந்திரிச்சோன்னா எனக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி தெரியல, எனக்கு பெயினே இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வருவாங்க. இது நம்ம என்னன்னு பார்த்தோம்னா Bruxism சொல்லுவோம். Bruxismனா என்னன்னா, இப்போ ஒரு சில பேஷண்ட்டுக்கு வந்து அவங்களுக்கு தெரியாம நைட்ல அவங்க பல்ல போட்டு கிளென்ச் பண்ணுவாங்க. அதாவது மேல் பல்லையும் கீழ் பல்லையும் சேர்த்து நல்லா தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. இதனால என்ன ஆகும்னா எனாமல் தேய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம அந்த ஜாயிண்ட்லயே ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்க்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னா நம்ம ஹேபிட் பிரேக்கிங் அப்ளைன்ஸ் ஒன்று கொடுப்போங்க. இது பாத்தீங்கன்னா மேல் பல்லுக்கும் கீழ் பல்லுக்கும் ஒரு ஸ்பிளிண்ட் மாதிரி கொடுத்துரும். இது நாளடைவுல தேய தேய என்ன ஆகும்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு அந்த ஹேபிட் ஸ்டாப் ஆயிடும். ஸோ ஹேபிட் ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு மார்னிங் எந்திரிக்கிறப்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் எந்திரிப்பீங்க, உங்களுக்கு இந்த ஜாயிண்ட் பெயினும் இருக்காது, அதே மாதிரி உங்க பல்லு தேயவும் தேயாதுங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் உங்க dentist கிட்ட விசிட் பண்ணி அந்த ப்ராப்ளமை சரி பண்ணி.